முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பது Arul Selva Perarasan. இப்பொழுது தொடர்வது Vana Parvam பகுதி முப்பத்தி மூன்று ஆ. தலைப்பு இன்றே ஹஸ்தினாபுரம் செல்வீர். Go today itself to Hastinapur. Vanaparva section thirty three A, Mahabharata in Tamil. இது அர்ஜுனாபிகமன பருவ தொடர்ச்சியாகும். இந்த பதிவின் சுருக்கம்: தனது அண்ணனான யுதிஷ்டிரனிடம் பீமன் அறம், பொருள், இன்பம் ஆகியவற்றை விவரித்து ஹஸ்தினாபுரத்தின் மீது போர் தொடுக்க ஆலோசனை கூறுதல். இப்பொழுது Vana Parvam பகுதி முப்பத்தி மூன்று ஆ, இன்றே ஹஸ்தினாபுரம் செல்வீர், இதற்குள் நுழைவோம். பீமன் தொடர்ந்தான். ஓ குருகுலத்தின் மகனே யுதிஷ்டரே, இவை மூன்றையும், அதாவது அறம், பொருள், இன்பம் ஆகியவற்றை விடுப்பதோ அல்லது மேற்கொள்வதோ மகிழ்ச்சியை விரும்புவோருக்கு எது சிறந்ததோ அதை நீர் கவனமாக ஆராய்ந்து நிர்ணயிக்க வேண்டும். ஓ மன்னா யுதிஷ்டரே, அதன் பிறகு சற்றும் தாமதிக்காமல் அவற்றை அடைவதையோ அல்லது கைவிடுவதையோ செய்ய வேண்டும். இவ்விரண்டிலும் முடிவு எடுக்க முடியாமல் சலனத்துடன் இருப்பவன் இழிந்த வாழ்வை மேற்கொள்கிறான். உமது நடத்தை எப்போதும் அறம் சார்ந்தே இருக்கிறது என்பது நன்கு அறியப்பட்டதே. இந்த உமது நண்பர்களின் ஆலோசனைகளை கேட்டு நீர் செயல்பட வேண்டும். பரிசு, வேள்வி, அறிவுள்ளோரை மதித்தல், வேதகல்வி, நேர்மை ஆகியவை ஓ மன்னா இவ்வுலகிலும் மறு உலகிலும் பயனளிக்கக்கூடிய உயர்ந்த அறங்களாகும். ஓ மனிதர்களில் புலி போன்றவரே யுதிஷ்டரே, இருப்பினும் ஒருவன் கணக்கிலடங்கா மற்ற பல சாதனைகளை செய்திருந்தாலும் செல்வமற்று இருந்தால் அவனால் இவ்வரங்களை அடைய முடியாது. ஓ மன்னா யுதிஷ்டரே, இந்த முழு அண்டமே அறத்தை நம்பியுள்ளது. அறத்தை விட உயர்ந்தது எதுவும் கிடையாது. ஓ மன்னா யுதிஷ்டரே, பெரும் செல்வம் வைத்திருப்பவனாலேயே அறத்தை அடைய முடிகிறது. பிச்சைக்கார வாழ்வு வாழ்வதாலோ அயர்ந்து போன வாழ்வு வாழ்வதாலோ செல்வம் சம்பாதிக்க முடியாது. அறத்தால் வழிகாட்டப்பட்ட புத்தியைக் கொண்டே செல்வம் சம்பாதிக்க முடியும். உமது காரியத்தில் ஓ மன்னா யுதிஷ்டரே, அந்தணர்களுக்கு சாத்தியமான பிச்சை எடுத்தல் விலக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் ஓ மனிதர்களில் காளையே யுதிஷ்டரே, உமது பலம் மற்றும் சக்தியைக் கொண்டு செல்வத்தை பெற முயற்சி செய்யும். பிச்சை எடுத்து வாழ்தலோ சூத்திரரின் வாழ்வு முறையோ உமக்கு ஏற்றதல்ல. பலமும் சக்தியும் சத்திரியர்களை பொறுத்தவரை அறம். ஆகையால் உமது வகைக்கு ஏற்ற அறத்தை மேற்கொண்டு உமது எதிரிகளை நீர் கொல்ல வேண்டும். ஓ பிருதையின் குந்தியின் மகனே யுதிஷ்டரே, எனது பலத்தையும் அர்ஜுனனின் பலத்தையும் துணையாகக் கொண்டு திருதராஷ்டிரன் மகன்களின் பலத்தை அழித்துவிடும்.
கல்வி கற்ற ஞானமுள்ளவர்கள் ஆட்சியுரிமையே அறம் என்கின்றனர். ஆகையால் ஆட்சியுரிமையை அடையும் தாழ்மையான நிலையில் வாழ்வது உமக்குத் தகாது. ஓ மன்னா யுதிஷ்டிரரே, விழித்தெழும். உமது சத்திரிய வகைக்கான நித்தியமான அறங்களை புரிந்து கொள்ளும். பிறப்பிலேயே மனிதர்களுக்கு வலியை உண்டாக்கும் கொடூரமான செயல்கள் புரியும் வகையைச் சேர்ந்திருக்கிறீர். உமது குடிமக்களை பேணிக் காத்து கனிகளை அறுவடை செய்யும். அப்படிச் செய்தால் நிந்திக்கப்பட மாட்டீர். ஓ மன்னா யுதிஷ்டிரரே, இந்த அறத்தை உமது வகைக்கு விதித்தது கடவுளே ஆகும். இதிலிருந்து நீர் விலகிக் கொண்டால் உம்மை நீரே கேலிக்குரியவராக்கிக் கொள்வீர். சுய வகைக்கு சொந்த வர்ணத்துக்கு உரிய அறங்களிலிருந்து விலகுதல் எப்போதுமே மெச்சப்படுவதில்லை. ஆகையால் ஓ குருகுலத்தவரே யுதிஷ்டிரரே, உமது வகைக்கு சத்திரிய வகைக்கு உகந்தவாறு உமது இதயம் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படியாக்கி அயற்சியான வாழ்வை தூக்கி எறிந்து சக்தியை அடைந்து ஆண்மையுடன் உமது சுமையை நீர் சுமக்க வேண்டும். ஓ ஏகாதிபதி யுதிஷ்டிரரே, எந்த மன்னனும் அறத்தின் வழிகளை மட்டுமே கொண்டு உலகின் ஆட்சி உரிமையையோ செழிப்பையோ அல்லது செல்வாக்கையோ அடைய முடியாது. வேடன் பெரும் கும்பலுக்கு, அதாவது விலங்குகள் அல்லது பறவைகளுக்கு கவர்ச்சிகரமான உணவை பார்வைக்கு வைத்து ஆசை காட்டி தனது உணவை அடைவது போல புத்திசாலியானவன் தாழ்ந்தவர்களும் பேராசை கொண்டவர்களுமான எதிரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து நாட்டை பெறுவான். மன்னர்களில் காளையே யுதிஷ்டிரரே, பல அசுரர்கள் தங்கள் அண்ணன்கள் பதவியும் செல்வாக்குடனும் இருக்கும் போதே யுக்தியை கொண்ட தேவர்களால் அழிக்கப்பட்டனர். ஓ மன்னா யுதிஷ்டிரரே, இப்படியே அனைத்தும் பலவான்களுக்கு உடையதாகிறது. ஓ பலம் வாய்ந்த கரங்கள் கொண்டவரே யுதிஷ்டிரரே, யுக்திகளை கை கொண்டு எதிரிகளைக் கொல்லும். போர்க்களத்தில் வில் தாங்குபவர்களில் அர்ஜுனனுக்கு ஈடானவர் யாரும் இல்லை. அதே போல கதாயுதம் தாங்குவதில் எனக்கு நிகர் யாரும் இல்லை. ஓ ஏகாதிபதி யுதிஷ்டிரரே, பலவான்கள் எதிரிகளின் திட்டங்களை ஒற்றர்கள் மூலம் உளவு கொண்டு படைகளின் எண்ணிக்கையை வைத்து போர் புரிவதில்லை. மாறாக தங்கள் பலத்தை நம்பியே போர் புரிகின்றனர். ஆகையால் ஓ பாண்டுவின் மகனே யுதிஷ்டிரரே, உமது பலத்தை வெளிக்காட்டும். பலமே செல்வத்தின் வேர். வேர் என்று சொல்லப்படும் மற்றவையெல்லாம் உண்மையில் அதன் வேரல்ல. குளிர்காலத்தில் மரத்தின் நிழலால் உண்டாவது எதுவும் இல்லை. அதேபோல பலமில்லாத அனைத்தும் கனியற்றதாக கனியற்றதாகவே ஆகிவிடும். ஓ குந்தியின் மகனே யுதிஷ்டிரரே, தனது செல்வத்தை பெருக்க எண்ணும் ஒருவன் நிலத்தில் விதைகளை தூவுவதைப் போல செல்வத்தை செலவு செய்ய வேண்டும்.
இது குறித்து உமது மனதில் சந்தேகம் இல்லாதிருக்கட்டும். எனினும் செலவு செய்யும் செல்வம் வரவாக வரப்போகும் செல்வத்துக்கு சமமாகவோ அல்லது குறைவாகவோ ஆகும் என்றால் செல்வத்தை செலவு செய்யக்கூடாது. ஏனெனில் செல்வ முதலீடு கழுதையைப் போன்றது. சொரியும் போது முதலில் இன்பமாக இருக்கும், ஆனால் அதுவே பின்பு வலியாகிப் போகும். ஓ மனிதர்களின் மன்னா யுதிஷ்டரே, ஒரு மனிதன் விதைகளை தூவுவதைப் போல பெரும் அறத்தை பெறுவதற்காக தன்னிடமிருந்து சிறு அறத்தை தூவினால் அவன் அறிவுள்ளவன் என்று கருதப்படுகிறான். நான் சொல்லும் இது சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டது. ஞானமுள்ளவர்கள் தங்கள் எதிரியின் நண்பர்களை அவனிடமிருந்து பிரித்து அவனை அந்த எதிரியை பலவீனமாக்கி தனக்கு கீழ்ப்படிய வைக்கிறார்கள். பலவான்கள் கூட தங்கள் தைரியத்தை நம்பியே போர் புரிகிறார்கள். தைரியமற்ற தொடர்ந்த முயற்சிகளாலோ சமரசக் கலைகளாலோ ஒருவன் எப்போதும் நாட்டை அடைய முடியாது. தேனை கவர வருபவனை எண்ணற்ற தேனீக்கள் பல சேர்ந்து கொள்வது போல சில நேரங்களில் ஓ மன்னா யுதிஷ்டரே, பலவீனமான மனிதர்கள் பலர் கூடி எண்ணிக்கையில் அதிகமாகி பலவானான எதிரியை கூட கொன்று விடுவார்கள். அனைத்தையும் காக்கும் சூரியன் தனது கதிர்களால் கொல்லவும் செய்கிறான். அதுபோல நீர் சூரியனின் வழிகளை பின்பற்ற வேண்டும். ஓ மன்னா யுதிஷ்டரே, தனது நாட்டை காத்துக் கொள்வதும் மக்களை பேணிக் காப்பதும் வேதங்களில் சொல்லப்பட்ட தவ வாழ்க்கையாகும். உமது முன்னோர்கள் அத்தகு தவ வாழ்க்கையை கை கொண்டிருக்கின்றனர். ஓ மன்னா யுதிஷ்டரே, ஒரு சத்திரியன் தவத்தால் அருள் உலகை அடைய மாட்டான். மாறாக நியாயமாக போரிட்டு வென்றாலோ அல்லது தோல்வியுற்றாலோ கூட அவ்வுலகை அருள் உலகை அடைகிறான். ஓ மன்னா யுதிஷ்டரே, இந்த உமது துயரத்தைக் கண்டு ஒளி சூரியனை கைவிடும் என்றும் அருள் சந்திரனை கைவிடும் என்றும் உலகம் தீர்மானித்திருக்கிறது. ஓ மன்னா யுதிஷ்டரே, நல்ல மனிதர்கள் தனியாகவோ அல்லது கூட்டு சேர்ந்து ஒருவருடன் ஒருவர் உரையாடி உம்மை பாராட்டவும் பழிக்கவும் செய்கிறார்கள். ஓ ஏகாதிபதி யுதிஷ்டரே, குருக்களும் அந்தணர்களும் ஒன்று கூடி அறியாமையாலோ காரியவாதத்தாலோ பேராசையாலோ அல்லது பயத்தாலோ ஒரு பொய்யும் உரைக்க மாட்டீர் என்று விவாதித்தும் உமது உறுதியான சத்திய பற்றை குறித்து மகிழ்ச்சியாகவும் பேசுகின்றனர். ஓ ஏகாதிபதி யுதிஷ்டரே, நாட்டை அடைவதற்காக ஒரு மன்னனால் செய்யப்படும் பாவங்கள் அனைத்தும் அவன் அந்நாட்டை அடைந்த பிறகு செய்யப்படும் வேள்விகளாலும் தானங்களாலும் கரைந்து போகிறது. அந்தணர்களுக்கு கிராமங்களை கொடுப்பதாலும் ஆயிரக்கணக்கான பசுக்களை கொடுப்பதாலும் மேகத்திலிருந்து வெளிப்படும் சந்திரனைப் போல ஒரு மன்னன் பாவத்திலிருந்து விடுபடுகிறான். ஓ குருகுலத்தின் மகனே, ஓ யுதிஷ்டரே, நமது நாட்டின் இளைஞர்களும் முதியவர்களும் ஆக அனைத்து குடிமக்களும் உம்மை புகழ்கிறார்கள். ஓ பாரதரே, யுதிஷ்டரே, நாய் உணவருந்தும் பாத்திரத்தில் பால் இருப்பது போல, சூத்திரர்களிடம் வேதம் இருப்பது போல, திருடர்களிடம் உண்மை இருப்பது போல, மாதர்களிடம் பலம் இருப்பது போல துரியோதனனிடம் அரசுரிமை இருக்கிறது என்று அனைத்து மக்களும் தங்களுக்குள் பேசிக் கொள்கிறார்கள். பாடத்தை மனப்பாடம் செய்வது போல மாதர்களும் குழந்தைகளும் திரும்ப திரும்ப இதையே சொல்கின்றனர். ஓ எதிரிகளை ஒடுக்குபவரே யுதிஷ்டரே, எங்களுடன் சேர்ந்து நீரும் இத்தகு தாழ்நிலைக்கு விழுந்து விட்டீர். ஐயோ, உம்முடன் சேர்ந்து நாங்கள் அனைவரும் உமது துயரத்தில் தொலைந்து போனோம். ஆகையால் அனைத்து கருவிகளும் பொருத்தப்பட்ட உமது தேரிலேறி மேன்மையான அந்தணர்களை நல்வார்த்தைகள் சொல்லச் சொல்லி இன்றே விரைந்து ஹஸ்தினாபுரம் சென்றால் அங்கே ஹஸ்தினாபுரத்தினை வென்று அதில் கிடைக்கும் பொருட்களை நீர் அந்தணர்களுக்கு கொடுக்கலாம். வில் தாங்குவதில் உறுதியான உமது தம்பிகளாலும் ஆயுதங்களில் நிபுணத்துவம் கொண்டவர்களாலும் சூழப்பட்டு கடும் விஷம் கொண்ட பாம்புகளைப் போல மருதர்களால் சூழப்பட்ட விரித்திரனை கொன்றவனை இந்திரனை இந்திரனைப் போல இங்கிருந்து வெளியேறும். ஓ குந்தியின் மகனே யுதிஷ்டரே, நீர் பலசாலி. ஆகையால் இந்திரன் அசுரர்களை வாட்டியது போல உமது பலத்தைக் கொண்டு பலவீனமான எதிரிகளை வாட்டி திருதராஷ்டிரன் மகன்கள் அனுபவிக்கும் செல்வங்களை அவர்களிடமிருந்து பறியும். காண்டீபத்திலிருந்து புறப்படும் கடும் விஷம் கொண்ட பாம்புகளைப் போன்றவையும் கழுகு இறகுகளால் அலங்கரிக்கப்பட்டவையுமான கணைகளை எந்த மனிதனாலும் தாங்க முடியாது. ஓ பாரதரே, யுதிஷ்டரே, நான் கோபத்துடன் போர்க்களத்தில் இருக்கும்போது எனது கதாயுதத்தின் தூண்டுதலை தாங்கிக் கொள்ளக்கூடிய வீரனோ யானையோ குதிரையோ எதுவும் கிடையாது. ஓ குந்தியின் மகனே யுதிஷ்டரே, ஸ்ரீஞ்சயர்கள், கைகேயர்கள் மற்றும் விருஷ்ணிகுல காளையரின் துணை கொண்டு போரிட்டு நாம் ஏன் நமது நாட்டை அடையக்கூடாது? ஓ மன்னா யுதிஷ்டரே, நமது எதிரியின் கையில் இருக்கும் இந்த பூமியை பெரும் படைகளின் துணை கொண்டும் நமது முயற்சியாலும் வெற்றி கொள்ள முடியாதா என்று கேட்டான் பீமன். இத்துடன் Vana Parvam பகுதி முப்பத்தி மூன்று ஆ இன்றே ஹஸ்தினாபுரம் செல்வீர் நிறைவுற்றது.